அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்க நிதானமாக செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க யார்கிட்ட பேசினாலும் சரி, யார்கிட்ட பழகுனாலும் சரி, இவங்க பழகக்கூடிய நபர், பேசக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
நம்மளுடைய தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு முக்கியமான காலகட்டமா இருக்கும். கடந்த கால சவால்களை கடந்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைந்ததாக இந்த 2026 ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மேம்பட போகுது. முதலீடு பலன் தர போகுது. குடும்பத்துல சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம், பொறுமையா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குறிப்பா சர்க்கரை அளவு, தொண்டை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய
4 கிரகங்கள் இணையறதுனால இது சதுர் கிரக யோகமா அமையுது. இந்த நேரத்துல உங்கள் மீதான கவனம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும், மற்றவர்களை ஈர்க்கும் திறன் மேம்படும், உங்களுடைய யோசனைகள் எல்லாமே வெற்றியில போய் முடியுங்க. அதே சமயம் புதன் கிரகத்தின் தாக்கத்தால அதிகப்படியான சிந்தனை, மனக்குழப்பம் ஏற்படலாம். குருவின் பார்வை இருக்கிறதுனால முடிவுகள் தவறாக இருக்காது. அதனால தன்னம்பிக்கையுடன் செயல்படுறது நல்லது. கிரகங்கள் லக்னத்திலிருந்து தனஸ்தானத்துக்கு இந்த ஜனவரி மாதத்துல மாற போறாங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் மகரம் ராசியில இணையறதுனால இது மகாதன யோகமா அமையுது. இதனால வருமானம் சேமிப்பாக மாறும். செவ்வாய் உச்சம் பெறதுனால நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் கைகூடும். பழைய பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. பங்கு சந்தை மற்றும் ஊக வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுது. குரு புதன் பரிவர்த்தனை யோகம் தொழில் ரீதியாக சாதகமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகுது. அலுவலக சூழல் மகிழ்ச்சியா இருக்கும். மூத்த அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கல்வி, கைவினை பொருட்கள், ஆலோசனை, வெளிநாட்டு வர்த்தகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். புதன் தனஸ்தானத்துக்கு செல்லும் போது பெரிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சோம்பலை தவிர்த்து கடினமாக உழைத்தா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஜனவரி 2026 இல்லத்தரசிகளுக்கு மிகவும் சுவாரஸ்யமான மாதமா இருக்கும். குடும்பத்தில் உங்கள் முடிவுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு செல்லும் போது வீட்டை சீரமைப்பதுல கவனம் செலுத்துவீங்க. சூரியன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கையால கோபம் அதிகரிக்கலாம். அதனால நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. கணவரின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால பொறுமையா இருக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கையில பழைய சண்டைகள் தீரும். தனிமையில் இருக்கிறவங்களுக்கு துணை கிடைக்கும் நேரமா இந்த நேரம் இருக்கு. உடல் ஆரோக்கியம் வலுவாக இருந்தாலும் நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவுல கவனம் செலுத்தணும். தொண்டையில எரிச்சல், தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால தொண்டைய கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் உடல் நலத்தை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு ஜல அபிஷேகம் செய்யணும். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஜெபிக்கணும். வியாழக்கிழமைகள்ல விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் மலர்களை சமர்ப்பிக்கணும். ஏழைக்கு உணவளிப்பது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். உடல் தூய்மைக்கு ஏதேனும் கெட்ட பழக்கத்தை விடுவதாக சபதம் எடுக்கணும். நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தனுசு ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. பணவரத்து நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது.
வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்க மனசுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மனசை தளர விடாம இருக்க கத்துக்கோங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்க. அச்சப்பட வேண்டாம். குடும்பத்துல அமைதி குறையலாம், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காம தவிர்ப்பது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க. மேலதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா கரைஞ்சு போயிரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.